வணக்கம்.
வணக்கம்.
யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் கத்தோலிக்க செய்திகள். செய்தி ஆசிரியர் அருட்தந்தை ANTON STEPHEN. செய்திகளுடன் இணைந்திருப்பவர்கள் DILANI EDWARD NATHAN.
Priyadarshini Vedanayagam.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் தலைப்புச் செய்திகள். புதிய திருத்தந்தையை தெரிந்தெடுக்கும் பணிகள் வருகிற ஏழாம் திகதி வத்திக்கானில் ஆரம்பம்.
திருத்தந்தை பிரான்சிஸ் ஒரு வாழும் விடுதலை வரலாறு. அங்கிலிக்கன் சபை குருமுதல்வர்.
யாழ்மறை மாவட்டத்தில் வேத சாட்சிகளை உண்மையின் வீரர்களாக பிரகடனப்படுத்த கோரி கையெழுத்து பிரச்சாரம்.
நல்லை திருஞான சம்பந்தர் ஆதீன குருமுதல்வர் ஸ்ரீலஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் இறைவனடி சேர்ந்தார்.
யாழ்ப்பாணம், திருகோணமலை மறை மாவட்டங்களில் புதிய குருக்கள்.
யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர்குருத்துவ கல்லூரியில் நிறுவனர் தினம்.
விரிவான செய்திகள். திரு அவையை வழிநடத்தும் இருநூற்றி அறுபத்தி ஏழாவது திருத்தந்தையை தேர்ந்தெடுக்கும் பணிகள் இம்மாதம் ஏழாம் திகதி வத்திக்கானின் சிஸ்டைன் சிற்றாலயத்தில் ஆரம்பமாகும் என கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் திகதி திங்கட்கிழமை நடைபெற்ற கர்தினால்கள் அவையின் ஐந்தாவது அவை கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது என Vatican செய்திகள் தெரிவித்துள்ளன. திருத்தந்தைக்காக திருப்பலி நிறைவேற்றி அவரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக செபிக்கும் ஒன்பது நாட்களை கொண்ட காலம் வருகின்ற நான்காம் திகதி திருப்பலியுடன் நிறைவடையவுள்ள நிலையில் இரண்டு நாள் இடைவெளிக்கு பின் வைகாசி மாதம் ஏழாம் திகதி புதிய திருத்தந்தையை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தலில் கலந்து கொள்ள தகுதியுடைய எண்பது வயதிற்குட்பட்ட நூற்று முப்பத்தி ஐந்து கர்தினால்களும் சிஸ்டைன் கோவிலில் கூடுவர். தொடர்ந்து அன்றைய தினம் பிற்பகல் திருத்தந்தையின் தேர்வில் கலந்து கொள்ளும் கர்தினால்கள் அனைவரும் தான் அடுத்த திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டால் திரு அவையின் இவ்வுலக தலைவருக்குரிய கடமைகளை விசுவாசத்துடன் நிறைவேற்றுவேன் எனவும் தேர்தல் தொடர்புடைய விவரங்களையும் அங்கு நடந்தவைகளையும் மிகவும் ரகசியமாக வைத்திருப்பேன் எனவும் தேர்தலில் வெளிப்புற தலையீட்டை அனுமதிக்க மாட்டேன் எனவும் உறுதிமொழி எடுப்பர். இதன் பின் ஒன்பது வயதுக்கு மேற்பட்ட கர்தினால்கள் சிஸ்டைன் சிற்றாலயத்திலிருந்து வெளியேறிய பின் வாக்களிப்பவர்களுக்கு திரு அவையின் நலன் மட்டில் பொறுப்புணர்வு குறித்து ஆன்மீக சிந்தனை வழங்கப்படும். தேர்தல் காலத்தில் கடிதம் எழுதுவது, கலந்துரையாடல் மற்றும் தொலைபேசி அழைப்புகளை மேற்கொள்வது மிகவும் அவசரமாக இருந்தால் ஒழிய அனுமதிக்கப்படாது என்று தேர்தலில் கலந்து கொள்ளும் கர்தினால்களுக்கு பத்திரிகைகளும் வானொலி மற்றும் தொலைக்காட்சி நிகழ்வுகளும் தடை செய்யப்பட்டவைகளாகவே இருக்கும் எனவும் இச்செய்தியில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருத்தந்தையின் தெரிவு தொடர்பான செய்தி சிஸ்டைன் கோவிலில் அமைக்கப்பட்டுள்ள புகைப்போக்கியூடாக வெளிவரும் வெள்ளை மற்றும் கருப்பு புகைகளூடாக Vatican சதுக்கத்தில் கூடியிருப்பவர்களுக்கும் உலக மக்களுக்கும் அறிவிக்கப்படுவது திரு அவையின் பாரம்பரிய நிகழ்வாக அமைந்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
திருமுழுக்கினால் சாட்சிய வாழ்வுக்கு அழைக்கப்பட்டு மறை, உண்மை, நீதிக்காக வாழ்ந்து மரணித்த வெள்ளை, சிவப்பு மற்றும் பச்சை வேத சாட்சிகளை உண்மையின் வீரர்களாக பிரகடனப்படுத்த கோரி கையெழுத்து பிரச்சாரம் யாழ்மறை மாவட்டத்தில் ஆரம்பிக்க ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்படவுள்ளது. சிவப்பு மறைசாட்சிகள் என்று அழைக்கப்படும் மனித உரிமைகள் அடக்குமுறைகளுக்கு எதிராக குரல் கொடுத்து கலாபனைகள் மற்றும் போரினால் ரத்தம் சிந்தி இறந்தவர்களையும், வெள்ளை வேத சாட்சிகள் என்று அழைக்கப்படும் குடும்பம், சுய விருப்பம், பொருட்பற்று என்பவற்றை துறந்து ஞான வாழ்வில் தம்மை முழுமையாக அர்ப்பணித்தவர்களையும், பச்சை வேத சாட்சிகள் என்று அழைக்கப்படும் புனிதத்துவம், நம்பிக்கை மற்றும் நேர்மைக்காக தங்களை அர்ப்பணித்து சாதியம், பெண் அடக்குமுறை போன்றவற்றிற்காக போராடியவர்களையும் உண்மையின் வீரர்களாக பிரகடனப்படுத்த இப்பிரச்சாரம் முன்னெடுக்கப்படவுள்ளது. இதன் மூலம் பெறப்படும் கையெழுத்துக்கள் வடக்கு கிழக்கு CATHOLIC திருச்சபை ஆயர் மன்றத்தின் மூலம் இலங்கை ஆயர் மன்றத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்டு அவர்களூடாக வத்திக்கானுக்கு அனுப்பி மேற்குறித்த பிரகடனத்தை ஏற்றுக்கொள்ளும்படி கோரிக்கை விடுக்கப்படவுள்ளது. ஜூபிலி ஆண்டு சிறப்பு நிகழ்வாக மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் வழிகாட்டலில் இதற்கான சந்தர்ப்பம் வத்திக்கானில் ஏற்படுத்தப்பட்டுள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
நெல்லை திருஞான சம்பந்தர் ஆதீன குருமுதல்வர் ஸ்ரீலஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் கொழும்பில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி முதலாம் திகதி கடந்த வியாழக்கிழமை இறைவனடி சேர்ந்துள்ளார். நெல்லை ஆதீனத்தை தோற்றுவித்த முதலாவது குருமுதல்வர் ஸ்ரீலஸ்ரீ சுவாமிநாத ஞானசம்பந்த தேசிக பரமாச்சாரிய சுவாமிகளுக்கு பின் நெல்லை ஆதீனத்தின் குருமுதல்வராக பணியாற்றி வந்த இவர் யுத்த காலத்தில் தன்னாலான பணிகளை சிறப்பாக ஆற்றியதுடன் யாழ் மாவட்ட சர்வமத பேரவை அங்கத்தவராகவும் பணிபுரிந்தார். சுவாமி அவர்கள் எல்லா மதத்தினருடனும் அன்பாக பழகி மதம் கடந்து மனித நேயத்தையும் மாண்பையும் அதிகமாக நேசித்து அனைத்து மக்களாலும் விரும்பப்படுபவராகவும் போற்றப்படுபவராகவும் தனது எளிமையான வாழ்வை வாழ்ந்திருந்தார். சுவாமிகளின் திருவுடல் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை யாழ்ப்பாணம் நல்லை ஆதீனத்திற்கு கொண்டுவரப்பட்டு பூரணத்துவ சாந்தி நிகழ்வுகள் இடம்பெற்றன. அதனைத் தொடர்ந்து அஞ்சலி உரைகள் நிகழ்த்தப்பட்டு திருவுடல் ஊர்வலமாக செம்மணி இந்து மயானத்திற்கு எடுத்து செல்லப்பட்டு தகன கிரியைகள் நடைபெற்றன. அரசியல் தலைவர்கள், சமய தலைவர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து சுவாமிகளின் ஆன்ம ஈடேற்றத்திற்காக செபித்தனர். அத்துடன் சிறந்த மனிதநேய பண்பாளரான இவர் ஈழத்தமிழர் வாழும் தேசம் தோறும் பல மாநாடுகளில் பங்கு பற்றி மத விழுமியங்களோடு சமூக விழுமியங்களையும் பரப்பிய பெருமைக்குரியவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்மறை மாவட்டத்தில் புதிய குருக்களுக்கான திருநிலைப்படுத்தல் திருச்சடங்கு மூன்றாம் திகதியன்று சனிக்கிழமை யாழ் புனித மரியன்னை பேராலயத்தில் நடைபெற்றது. மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற திருநிலைப்படுத்தல் திருச்சடங்கு திருப்பலியில் யாழ் மறை மாவட்டத்தை சேர்ந்த திருத்தொண்டர்களான Ponrasa Dinushan, Alexander Rohan Dioni, Christy Gnanaraja Rohan, Louis Antony Bastian மற்றும் திருவுள பணியாளர் சபையை சேர்ந்த திருத்தொண்டர் சஞ்சுதன் ஆகியோரே புதிய குருக்களாக திருநிலைப்படுத்தப்பட்டுள்ளனர். புதிய குருக்களாக திருநிலைப்படுத்தப்பட்ட இவர்கள் அர்ப்பணிப்புடன் பணி வாழ்வில் நிலைத்திருந்து இறைப்பணியாற்ற இறையாசீர் வேண்டுவோம்.
யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர் குருத்துவ கல்லூரியின் நிறுவனர் ஆயர் அமரர் பேரருட்தந்தை தியோகு பிள்ளை அவர்களின் நினைவு நாள் நிகழ்வு கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை அங்கு நடைபெற்றது. கல்லூரி அதிபர் அருட்தந்தை தயாபரன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் திருப்பலியும் மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுக்கான அஞ்சலி நிகழ்வும் இடம்பெற்றன. திருப்பலியை யாழ்மறை மாவட்ட குருமுதல்வரும் புனித சவேரியார் இறையியல் நிர்வாக இயக்குநருமான அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுக்க ஜேசு சபை அருட்தந்தை ஜெயராஜ் ராசையா அவர்கள் மறையுரையாற்றினார். இத்திருப்பலியில் குறுமட மாணவர்கள் மற்றும் விரிவுரையாளர்கள் கலந்து கொண்டனர். புனித சவேரியார் குறுமடம் மறைந்த ஆயர் பேரருட்தந்தை தியோகு பிள்ளை அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு நிறுவப்பட்டதுடன் ஆயர் அவர்களின் விண்ணக வாழ்வின் நினைவு நாள் கல்லூரியின் நிறுவனர் தினமாக கொண்டாடப்படுகின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
இலங்கை ஆசிரியர் சங்கம், தொழிற்சங்கங்கள், வெகுஜன சிவில் அமைப்புகள் இணைந்து முன்னெடுத்த மேதின பேரணி முதலாம் தேதி கடந்த வியாழக்கிழமை யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. யாழ்ப்பாண பிரதான பேருந்து நிலையம் முன்பாக ஆரம்பமாகிய இப்பேரணி கஸ்தூரியார் வீதி, ஸ்டான்லி வீதி, காங்கேசந்துரன் வீதி, பிரதான வீதி ஊடாக யாழ்ப்பாணம் பொது நூலகத்தை வந்தடைந்து அங்கு இடம்பெற்ற பொதுக்கூட்டத்துடன் நிறைவடைந்தது. தமிழ் மக்களின் இன பிரச்சினைக்கான தீர்வாக இறைமை, சுயநிர்ணய உரிமையுடன் கூடிய சமஷ்டி அடிப்படையிலான தீர்வை வழங்கு, இனப்பரம்பலை மாற்றியமைக்கும் திட்டமிட்ட சட்டவிரோத ஆக்கிரமிப்புகளை நிறுத்து, மலையக மக்களின் கல்வி அபிவிருத்திக்கான செயற்பாடுகளை துரிதப்படுத்து, பயங்கரவாத தடை சட்டம் போன்ற அடக்குமுறை சட்டங்களை நீக்கு, தமிழ் அரசியல் கைதிகளை அரசியல் தீர்மானத்தின் ஊடாக விடுதலை செய், கடற்தொழிலாளர்கள் மற்றும் விவசாயிகள் முகங்கொடுக்கும் பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்கி அவர்களின் வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்து, அதிபர் ஆசிரியர்களின் சம்பள முரண்பாட்டின் மூன்றில் இரண்டு சம்பள படிநிலையை வழங்கு, சகல பாடசாலை மாணவர்களுக்குமான போசாக்கு நிலையை உறுதிப்படுத்து போன்ற கோஷங்கள் இப்பேரணியில் எழுப்பப்பட்டன. இப்பேரணியில் இலங்கை ஆசிரியர் சங்க பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின், தொழிற்சங்க தலைவர்கள், அதிபர்கள், ஆசிரியர்கள் என அஞ்சூறு வரையானவர்கள் பங்கு பற்றியிருந்ததுடன் இப்பேரணியில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊழியர் சங்கம், சமூக விஞ்ஞான ஆய்வு மையம் என்பனவும் இணைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தர்மபுரம் பங்கின் பிரமந்தனாறு இறை இறக்க ஆண்டவர் திருத்தல வருடாந்த திருவிழா பங்கு தந்தை அருட்தந்தை ரெனால்டு அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இருபத்தி ஏழாம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இருபத்தி மூன்றாம் திகதி புதன்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி இருபத்தி ஆறாம் திகதி சனிக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை யாழ்மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் நற்கருணை விழா திருப்பலியை யாழ்மறை மாவட்ட நிதி முகாமையாளர் அருட்தந்தை நேசநாயகம் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர். இறையிறக்க பக்தியை முன்னெடுத்து இலங்கையில் ஆரம்பிக்கப்பட்ட முதலாவது கொட்டில் ஆலயமான பிரமந்தனாறு இறையிறக்க ஆண்டவர் ஆலயம் வன்னியில் நடைபெற்ற இனப்படுகொலை போரின் போது பல்லாயிரக்கணக்கான மக்கள் தஞ்சமடைந்து இறைவனின் இரக்கத்தை அனுபவித்த ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஆலயமாக அமைந்திருப்பதுடன் இவ்வாலய திருநாளில் யாழ்மறை மாவட்டத்தின் பல இடங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான மக்கள் வருகை தந்து வழிபாடுகளில் பக்தியுடன் பங்கு கொள்வதும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
MANNAR மறைமாவட்ட முன்னாள் ஆயர் அமரர் பேரருட் தந்தை ராயப்பு ஜோசப் அவர்களுக்கான நீதியின் குரல் மரியாதை வணக்க நிகழ்வு கடந்த இருபத்தி ஏழாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை பிரான்ஸ் நாட்டின் போன்ட்ரின் மாநகரில் நடைபெற்றது. பிரான்ஸ் MANNAR நலம்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட இந்நிகழ்வில் ஆயர் அவர்களின் உருவப்படத்திற்கு ஈகைச்சுடர் ஏற்றப்பட்டு அவரின் பணி வாழ்வை சித்தரிக்கும் நிழற்படங்களும் காணொளியும் காட்சிப்படுத்தப்பட்டன. தொடர்ந்து ஆயரின் நினைவாக அவரது படத்துடன் கூடிய முத்திரை வெளியிடப்பட்டதுடன் இந்நிகழ்வில் MANNAR மறைமாவட்ட ஆயர் பேரருட் தந்தை அந்தோணி பிள்ளை ஞான பிரகாஷ், திருகோணமலை மறைமாவட்ட ஆயர் பேரருட் தந்தை நோயல் இம்மானுவேல், யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் ஆகியோரின் அனுபவ பகிர்வு காணொலி காட்சிப்படுத்தலும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் போன்ட்ரி மாநகர மேஜர், மதகுருமார், மக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
யாழ் கிறிஸ்தவ ஒன்றியத்தால் முன்னெடுக்கப்பட்ட இறைப்பதமடைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் நினைவேந்தல் நிகழ்வு இருபத்தி ஆறாம் திகதி கடந்த சனிக்கிழமை சுண்டுக்குழி புனித திருமுழுக்கு ஜோவான் ஆலயத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் செய்தி வழங்கிய அங்கிலிக்கன் சபை குரு முதல்வர் திருவருட்பணியாளர் பரிமள செல்வன் அவர்கள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இயேசு வழியில் நின்று தொடரும் லத்தீன் அமெரிக்க விடுதலை இறையியல், ஆன்மீக அறிவியல் விடுதலை பணிகளின் மூலம் இறந்தும் வாழ்கிறார் என குறிப்பிட்டு காலனித்துவ மேற்குலக மைய உலக ஒழுங்கை கடந்து விளிம்பு நிலையிலிருந்து அனைத்தையும் நோக்கிய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் நவீனத்துவ நாகரிகமயமாக்குதலில் பல பழங்குடி மக்கள் இன அழிப்புக்குள்ளாக்கப்பட்டனர் என்பதை வெளிப்படையாக ஏற்றுக்கொண்டு இவ்வரலாற்று தவறுகளுக்காக மன்னிப்பு கோரினார். இரு துருவ உலக நோக்கை கடந்து மேற்குலக நாடுகளான ஐக்கிய அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் கிழக்குலக நாடுகளான சீனா மற்றும் ரஷ்யா முன்வைத்த கருத்தியல்களை கடந்து தெற்குலகின் ஆதிக்க மைய ஏக நோக்கு சிந்தனைக்கு மாற்றாக விளிம்பு நிலை மைய போக்கை அங்கீகரித்து அதன் பக்கம் நின்றார் எனவும் குறிப்பிட்டார். மேற்குலக நவதாராளவாத ஜனநாயகத்தையும் கிழக்குலகின் மேற்குலக ஏகாதிபத்திய எதிர்ப்பையும் கடந்து இவ்விரண்டாலும் பாதிக்கப்படும் பலியாக்கப்படும் தெற்குலகை முக்கியத்துவப்படுத்தி நிலவும் மிக ஏற்றத்தாழ்வு மைய ஜதார்த்தத்தை வெளிப்படுத்திய திருத்தந்தை தீமைகளை கண்டித்தார் எனவும் திருத்தந்தையின் வாழ்க்கை முறை, பயணங்கள், செயற்பாடுகள், சிந்தனை பகிர்வுகள் அனைத்தும் இதனை வெளிப்படுத்தின என்றும் மேலும் சுட்டிக்காட்டியதுடன் மறைந்த ஆயர் பேரருட்தந்தை ராயப்பு ஜோசப் அவர்களின் எண்ணத்திற்கேற்ப நடைபெற்ற திருத்தந்தையின் மறு திருத்தலத்திற்கான வருகை இலங்கையின் கொழும்பு மையத்தை கடந்து விளிம்பு நிலை நோக்கியதாக அமைந்தது என்பதையும் இங்கு சுட்டிக்காட்டியுள்ளார்.
இவ்வாரத்தில் கொண்டாடப்படும் விழாக்களும் நினைவு கூறப்படும் புனிதர்களும்.
வைகாசி மாதம் பத்தாம் தேதி சனிக்கிழமை மறைபணியாளரும் மறைவல்லுநருமாகிய அவில்லா நகர் புனித ஜோவா நினைவு நாள்.
இவ்வாரத்தில் இப்புனிதர்களை நினைவு கூர்ந்து இவர்கள் எமக்கு விட்டுச் சென்ற வாழ்வின் படிப்பினைகளை பின்பற்றி எமது நம்பிக்கை வாழ்வில் உறுதி கொள்வோம்.
செய்திகள் தொடர்கின்றன.
திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் மறைவுக்கு இலங்கை இந்து குருமார் அமைப்பு அண்மையில் செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ளது. கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வெளியிட்டுள்ள இச்செய்தியில் சமயம், இனம், மொழி கடந்து அன்பினை நேசித்து மனித மாண்பை மதித்தவராக விளங்கிய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் இழப்பு மிகவும் கவலையை அளித்துள்ளதுடன் திருத்தந்தையின் ஆன்ம ஈடேற்றத்திற்காக இலங்கை சைவ மக்கள் சார்பில் இறைவேண்டல் செய்கின்றோம் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் யாழ்ப்பாண வாலிப கிறிஸ்தவ சங்கம் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் Y M C A இயக்குநர்கள், உறுப்பினர்கள் மற்றும் ஊழியர்கள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் மறைவிற்கு இலங்கையிலும் உலகெங்கிலும் உள்ள CATHOLIC சமூகத்துடன் இணைந்து தங்கள் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம் எனவும் பணிவு, இரக்கம் மற்றும் சேவை மனப்பான்மை என்பவற்றிற்கு கலங்கரை விளக்காக விளங்கிய திருத்தந்தையின் வாழ்வு வருங்கால சந்ததியினருக்கு தொடர்ந்து ஊக்கமளிக்கும் எனவும் தெரிவித்துள்ளனர்.
யாழ்மறை மாவட்ட இளையோர் ஆணைக்குழுவால் முன்னெடுக்கப்பட்ட மறை மாவட்ட இளையோருக்கான சிறப்பு ஒன்று கூட இயக்குனர் அருட்தந்தை ஜோன் குருஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் இருபத்தி ஏழாம் திகதிகளில் நடைபெற்றது. யாழ்மறை மாவட்ட மறைக்கல்வி நிலையத்தில் இருபத்தி ஆறாம் திகதி சனிக்கிழமை ஆரம்பமாகிய இந்நிகழ்வில் பொதுக்கூட்டமும் அகவொளி குடும்ப நல நிலைய உதவி இயக்குனர் அருட்தந்தை ஆண்டன் JERAD அவர்களின் தலைமைத்துவம் தொடர்பான கருத்துரையும் இடம்பெற்றன. தொடர்ந்து புதிய நிர்வாக தெரிவு நடைபெற்றதுடன் புதிய தலைவராக மல்வம் பங்கை சேர்ந்த ஆண்டன் நிராஜ் அவர்கள், செயலாளராக பருத்தித்துறை பங்கை சேர்ந்த ரோஷானா வின்சன் அவர்கள், பொருளாளராக நல்லூர் ஆசிர்வாதப்பர் பங்கை சேர்ந்த ஜோசப் விக்னராஜ் ரெக்னோ அவர்கள், உப தலைவராக மணற்காடு பங்கை சேர்ந்த ஜெகதாஸ் ஜெபதாஸ் அவர்கள், செயலாளராக நாவாந்துறை பங்கை சேர்ந்த லக்ஜினி செல்வா அவர்கள், ஊடக இணைப்பாளராக குருநகர் பங்கை சேர்ந்த கட்சன் பிராங்க் விதுசன் அவர்களும் தெரிவு செய்யப்பட்டனர். தொடர்ந்து திருப்பலி இடம்பெற்றதுடன் இத்திருப்பலியில் புதிய நிர்வாகத்தினர் தமது நிர்வாக பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டனர். திருப்பலியை தொடர்ந்து இளையோர் மணற்காடு பிரதேசத்திற்கு களப்பயணம் மேற்கொண்டு அங்கு நடைபெற்ற ஒன்று கூடலிலும் இரவு விருந்திலும் கலந்து கொண்டதுடன் இருபத்தி ஏழாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை காலை மணற்காடு புனித அந்தோனியார் ஆலயத்தில் நடைபெற்ற திருப்பலியிலும் பங்கு பெற்றனர். இந்நிகழ்வுகளில் யாழ் மறை மாவட்ட பங்குகளை சேர்ந்த முப்பதிற்கும் அதிகமான இளையோர் கலந்து கொண்டனர்.
நல்லூர் சுவாமி ஞானப்பிரகாசர் அடிகளாரின் பிறப்பின் நூற்றி ஐம்பதாவது ஆண்டை முன்னிட்டு அவர் தமிழுக்கும் மறைக்கும் ஆற்றிய பணியை வெளிக்கொணரும் நோக்கில் பல சிறப்பு நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. யாழ்ப்பாண தமிழ்ச்சங்கம், யாழ் மறை மாவட்டம், யாழ் மாகாண அமலமரித்தியாய்கள் ஆகியோரின் இணைந்த ஏற்பாட்டில் நடைபெற்று வரும் இந்நிகழ்வுகளின் ஒரு அங்கமாக பாடசாலை மாணவர்களுக்கான கட்டுரை மற்றும் பேச்சு போட்டிகளை நடாத்துவதற்கான ஒழுங்குகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இது தொடர்பான கலந்துரையாடல் கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி செவ்வாய்க்கிழமை யாழ் புனித மரியன்னை பேராலய பங்கு பணிமனையில் யாழ் மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை ஜெரோ செல்வநாயகம் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது.
நெதர்லாந்து தமிழ் CATHOLIC ஆன்மீக பணியகம் முன்னெடுக்கும் மருதமடு அன்னை குடியிருக்கும் வெனு அன்னை புனித நீரூற்றை நோக்கிய இருபத்தி ஏழாவது தமிழர் திருஜாத்திரை வைகாசி பத்தாம் திகதி நடைபெறவுள்ளதென நெதர்லாந்து ஆன்மீக பணியகத்தினர் தெரிவித்துள்ளனர். அன்றைய தினம் காலை குணமளிக்கும் நற்கருணை ஆராதனையும் மதியம் புனித நீரூற்றை நோக்கிய மெழுகுதிரி பவனியும் மருதமடு அன்னையின் சிற்றாலயத்தில் வழிபாடும் இடம்பெறவுள்ளதுடன் தொடர்ந்து மாலை திருவிழா திருப்பலியும் நடைபெறவுள்ளன. திருவிழா திருப்பலியை திருகோணமலை மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை போல் ரோபின்சன் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுக்கவுள்ளார். இந்நிகழ்வில் கலந்து சிறப்பிக்குமாறு நெதர்லாந்து ஆன்மீக பணியகத்தினர் புலம்பெயர் மக்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளனர்.
திருகோணமலை மறை மாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்ட புதிய குருவுக்கான திருநிலைப்படுத்தல் திருச்சடங்கு திருப்பலி மூன்றாம் தேதி சனிக்கிழமையன்று திருகோணமலை புனித மரியாள் பேராலயத்தில் நடைபெற்றது. மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை கிறிஸ்டியன் நோயல் இம்மானுவேல் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற திருநிலைப்படுத்தல் திருச்சடங்கு அமலமரித்தியாய்கள் சபை திருத்தொண்டரான சகாயநாதன் விமல்ராஜ் அவர்கள் புதிய குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். புதிய குருவாக திருநிலைப்படுத்தப்பட்ட இவர் அர்ப்பணிப்புடன் பணி வாழ்வில் நிலைத்திருந்து இறைப்பணியாற்ற நல்வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றோம்.
மட்டக்களப்பு மறை மாவட்டம் நாவற்குடா புனித சின்னலூர்து அன்னை திருத்தலத்தில் முன்னெடுக்கப்பட்ட மீட்பின் பயணம் பாஸ்கா நாடகம் பங்கு தந்தை அருட்தந்தை ஜேசுதாசன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த மாதம் ஆறாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. எண்பத்தி இரண்டு கலைஞர்களின் பங்கு பெற்றுதலோடு திருத்தல வளாகத்தில் மேடையேற்றப்பட்ட இந்நாடகத்தை அருட்தந்தை ஜேசுதாசன் அவர்கள் நெறியாள்கை செய்ததுடன் திருமதி ராமாஜினி துஷ்யந்தன், திரு கில்பர்ட் அருள்தாஸ் ஆகியோர் உதவி நெறியாள்கை செய்திருந்தனர். இந்நிகழ்வில் பங்கு மக்கள் பலரும் பங்கு பெற்றிருந்தனர்.
திருகோணமலை மறை மாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்ட இறைப்பதமடைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுக்கான நினைவேந்தல் நிகழ்வு முதலாம் தேதி கடந்த வியாழக்கிழமை மறைமாவட்ட ஜூபிலி மண்டபத்தில் நடைபெற்றது. மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை நோயல் இம்மானுவேல் அவர்களின் தலைமையில் பல்சமய ஒன்றியத்தை இணைத்து நடைபெற்ற இந்நிகழ்வில் மௌன அஞ்சலி, திருத்தந்தையின் உருவப்படத்திற்கான அஞ்சலி, அஞ்சலி உரைகள் என்பன இடம்பெற்றன. அஞ்சலி உரைகளை அருட்தந்தையர்கள் சேவியர் ரஜீவா இருதயராஜ், நவரத்னம், ஜொனத்தன் போல் ஆகியோர் வழங்கினர். இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பல்சமய ஒன்றிய அங்கத்தவர்கள், இறை மக்கள் என பலரும் கலந்து திருத்தந்தையின் பணிவாழ்விற்காக நன்றி கூறி சபித்தனர்.
திருகோணமலை மறை மாவட்ட இறையிறக்க திருத்தல வருடாந்த திருவிழா பரிபாலகர் அருட்தந்தை டக்ளஸ் ஜேம்ஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இருபத்தி ஏழாம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இருபத்தி ஓராம் திகதி திங்கட்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி இருபத்தி ஆறாம் திகதி சனிக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை நோயல் இமானுவேல் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார்.
மட்டக்களப்பு மறை மாவட்டம் கருவப்பங்கேணி பங்கில் புதிதாக அமைக்கப்பட்டு வந்த புனித வேளாங்கண்ணி அன்னை ஆலய கட்டுமான பணிகள் நிறைவடைந்த நிலையில் அவ்வாலய திறப்பு விழா முதலாம் திகதி கடந்த வியாழக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை ஜோர்ஜ் ஜீவராஜ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மட்டக்களப்பு மறை மாவட்ட அப்போஸ்தலிக்க பரிபாலகர் பேரருட்தந்தை அண்டன் ரஞ்சித் பிள்ளை நாயகம் அவர்கள் கலந்து புதிய ஆலயத்தை ஆசிர்வதித்து திறந்து வைத்து திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், இறைமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
மட்டக்களப்பு மறை மாவட்ட புனித சூசையப்பர் சிறிய குறுமட வருடாந்த திருவிழா குறுமட அதிபர் அருட்தந்தை பத்திநாதன் சுகந்தன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் முதலாம் திகதி கடந்த வியாழக்கிழமை நடைபெற்றது. திருவிழா திருப்பலியை மறைமாவட்ட அப்போஸ்தலிக்க பரிபாலகர் பேரருட்தந்தை அண்டன் ரஞ்சித் பிள்ளை நாயகம் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். இத்திருப்பலியில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், அருட்சகோதரர்கள், குறுமட மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். தொடர்ந்து அன்றைய நாளை சிறப்பித்து கலை நிகழ்வுகளும் குருக்கள் மற்றும் குறுமட மாணவர்களுக்கு இடையிலான துடுப்பாட்ட கரப்பந்தாட்ட போட்டிகளும் இடம்பெற்றன.
தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு நெடுந்தீவு சென்ட் ஆண்டனிஸ் சன சமூக நிலையத்தின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட விளையாட்டு நிகழ்வுகள் முதலாம் திகதி கடந்த வியாழக்கிழமை நடைபெற்றன. பங்கு தந்தை அருட்தந்தை பத்திநாதன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் காலை மரதன் மற்றும் சைக்கிள் ஓட்ட போட்டிகளும் தொடர்ந்து காளாமுனை கடற்பரப்பிலிருந்து சென்ட் ஆண்டனிஸ் சன சமூக நிலைய கடற்பகுதி வரையில் நீச்சல் மற்றும் தெப்பம் வலித்தல் போட்டிகளும் இடம்பெற்றன. இப்போட்டிகளில் பங்கு மக்கள் ஆர்வத்துடன் பங்கு பெற்றிருந்தனர்.
தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு பாஷையூர் பங்கிற்குட்பட்ட வளன்புரம் புனித சூசையப்பர் ஆலய இளையோர் ஒன்றியத்தினரால் முன்னெடுக்கப்பட்ட இரத்த தான நிகழ்வு முதலாம் திகதி கடந்த வியாழக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை ஜேம்ஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் நாற்பது வரையான குருதி கொடியாளர்கள் கலந்து இரத்த தானம் வழங்கியிருந்தார்கள்.
உயிர்த்த ஞாயிறு தினத்தை சிறப்பித்து பலாலி பங்கின் புனித டொன் பாஸ்கோ இளையோர் ஒன்றியத்தினரால் முன்னெடுக்கப்பட்ட விளையாட்டு நிகழ்வுகள் இருபத்தி ஏழாம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றன. பங்கு தந்தை அருட்தந்தை சுதர்சன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் அன்றைய தினம் காலை மரதன் ஓட்டம், சைக்கிள் ஓட்டம், நீச்சல் மற்றும் படகோட்ட போட்டிகளும் மாலை பலாலி விண்மீன் விளையாட்டுக் கழக மைதானத்தில் மைதான விளையாட்டுகளும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் யாழ் மறை மாவட்ட இளையோர் ஆணைக்குழு இயக்குனர் அருட்தந்தை ஜான் குரூஸ் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர்குருத்துவ கல்லூரி நிதி முகாமையாளர் அருட்தந்தை டினேஷன் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும் கலந்து கொண்டனர்.
இளவாலை புனித ரீச்சம்மா ஆலய வருடாந்த திருவிழா பங்கு தந்தை அருட்தந்தை ஜெயக்குமார் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இருபத்தி ஏழாம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இருபத்தி மூன்றாம் திகதி புதன்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி இருபத்தி ஆறாம் திகதி சனிக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி ஆசிரியர் அருட்தந்தை எட்வின் நாதன் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை அருட்தந்தை மோன்ஃபர்ட் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர்.
இளவாலை புனித ஜூதா ததேயு ஆலய வருடாந்த திருவிழா பங்கு தந்தை அருட்தந்தை எரிக் ரசான் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் மூன்றாம் தேதி சனிக்கிழமை இன்று நடைபெற்றது. கடந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி வியாழக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை இளவாலை மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை ஜெயக்குமார் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை இளவாலை புனித கேண்டியரசர் கல்லூரி அதிபர் அருட்தந்தை மைக் மயூரன் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். புதிய திருத்தந்தையை தெரிந்தெடுக்கும் பணிகள் வருகிற ஏழாம் திகதி VATICAN இல் ஆரம்பம்.
திருத்தந்தை பிரான்சிஸ் ஒரு வாழும் விடுதலை வரலாறு. அங்கிலிக்கன் சபை குருமுதல்வர்.
யாழ்மறை மாவட்டத்தில் வேத சாட்சிகளை உண்மையின் வீரர்களாக பிரகடனப்படுத்த கோரி கையெழுத்து பிரச்சாரம்.
நல்லை திருஞான சம்பந்தர் ஆதீன குருமுதல்வர் ஸ்ரீலஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் இறைவனடி சேர்ந்தார்.
யாழ்ப்பாணம், திருகோணமலை மறை மாவட்டங்களில் புதிய குருக்கள்.
யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர் குருத்துவ கல்லூரியில் நிறுவனர் தினம்.
இத்துடன் யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளுடன் இணைந்திருந்தவர்கள் DILANI EDWARD NATHAN.
Priyadarshini Vedanayagam.